எல்லாருக்குமே அன்பு வணக்கம். பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்நாடகா மாவட்டம் உடுப்பி மாவட்டத்தில் நாற்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க பாலகிருஷ்ணா அப்படிங்கிறவருக்கு கடுமையான வயிற்று வலி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியான பிரத்திமா அங்கே இருக்கிற ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு சைடு டாக்டரை செக் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த ஹாஸ்பிட்டலில் கூட்டம் கூடுது. காரணம் என்ன அப்படின்னா, பிரத்திமாவோட சொந்த பந்தங்கள் மட்டும் இல்லை, பாலகிருஷ்ணாவோட சொந்த பந்தங்களும் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகுறாங்க. அங்கே கூடியிருக்கிற அவங்களுடைய உறவினர்களுக்கு மத்தியில் அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, பாலகிருஷ்ணா ரொம்ப நல்ல பையனாச்சு, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, ஆனால் அவனுக்கு அடிக்கடி இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகுது, இந்த கடவுள் தான் அவனை காப்பாற்றணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் டாக்டர் எல்லா செக்கப்பையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லா செக்கப்பையும் பண்ணி முடித்தவங்க உடனே டாக்டருக்கு அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா எல்லா செக்கப்பும் நார்மல் அப்படின்னு தான் வருது. உடனே பாலகிருஷ்ணா சரியாயிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பிரதிமாவோட உறவினர்களுக்கோ இல்லை பாலகிருஷ்ணாவோட உறவினர்களுக்கோ அதில் சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றோம், ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறீங்க, ஆனால் வீட்டுக்கு போன உடனே மறுபடியும் உடம்பு சரியில்லை இல்லாமல் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே பிரதிமாவோட அண்ணனான சந்தீப், நம்ம ஏன் பெங்களூருக்கு போய் பாலகிருஷ்ணாவை டீட்டெயில்டாக செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து பாலகிருஷ்ணாவை கூட்டிக்கிட்டு பெங்களூருக்கு போக ஆரம்பிக்கிறாரு. அவங்க இருக்கிற சிட்டியிலிருந்து பெங்களூர் நானூற்றம்பது கிலோமீட்டராக இருந்தாலும் தன்னுடைய தங்கச்சியோட வாழ்க்கை முக்கியம் அப்படிங்கிற கோணத்தில் பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுறாங்க. அங்கேயும் செக் பண்ணி பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன் அப்படின்னா பாலகிருஷ்ணாவோட எல்லா ரிசல்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக தான் வருது. ஆனாலும் பாலகிருஷ்ணாவுக்கு உடல்நிலை சரியான மாதிரியே இல்லை. ஒவ்வொரு மாதமும் இப்படியே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி கடைசியாக ஒன்பது ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் அவங்களுக்கு உடல்நிலை சரியான மாதிரியே இல்லை. அக்டோபர் மாதமும் வர ஆரம்பிக்குது. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தனியார் ஹாஸ்பிட்டலில் அவங்க பாலகிருஷ்ணாவை வச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் தான் பாலகிருஷ்ணாவோட உடல்நிலை தேற ஆரம்பிக்குது, அதாவது சரியாக ஆரம்பிக்குது. பாலகிருஷ்ணா கிட்ட என்னதான் காசு இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர்கிட்ட காசு கா இல்லாமல் ஆக ஆரம்பிக்குது. தன்னுடைய மச்சானான சந்தீப் தான் எல்லா மருத்துவ செலவுக்குமே காசு கொடுத்து உதவி பண்ணி ஆரம்பிக்கிறாரு. இப்படியே இவங்களுடைய உடல்நிலை சரியான உடனே பாலகிருஷ்ணாவை அங்கே இருந்து வீட்டுக்கு கூட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. சரியா பத்தொம்போது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பாலகிருஷ்ணா வீட்டுக்கு வராரு. அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருமே வீட்டில் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாலகிருஷ்ணா நல்ல உடல்நிலையோட வீட்டுக்கு வந்திருக்கிறத எல்லார் கண்ணுலேயும் அந்த மகிழ்ச்சியை பார்க்க முடிஞ்சுது. பக்கம் பக்கம் உறவினர்கள் எல்லாரும் நலன் விசாரிச்சுட்டு அவங்கவுங்களுடைய வீட்டுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி சந்தீப், அதாவது பாலகிருஷ்ணாவோட மச்சானான சந்தீப்பும் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, நான் என்னோட குழந்தைகளை பார்த்துட்டு வரேன், காலையில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரியாக அக்டோபர் இருபதாம் தேதி காலையில் மூணு மணி ஆன உடனே தன்னுடைய கணவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு அவசர அவசரமாக பிரதிமா தன்னுடைய அண்ணனான சந்தீப்புக்கு கால் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் தன்னுடைய மாமனார் எல்லாருக்குமே கால் பண்ணியிருக்காங்க. வந்து பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக். ஏன் அப்படின்னா முதல் நாள் இரவு ரொம்ப நல்லா இருந்த பாலகிருஷ்ணா அடுத்த நாள் இறந்துட்டாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒரு வேளை இவருக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே லோக்கலில் இருக்கிற டாக்டரை வரவழைச்சு பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற அரசு மருத்துவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஆல்ரெடி பாலகிருஷ்ணா இறந்துட்டதா டிக்ளேர் பண்ணுறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல சந்தீப்புக்கு மிகப்பெரிய டவுட். ஏன் அப்படின்னா முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருந்த பாலகிருஷ்ணா எப்படி திடீர்னு இறந்துருவார் அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. அது மட்டும் கிடையாது, பாலகிருஷ்ணாவோட முகத்தில் கழுத்தில் சில ஸ்க்ராச்சஸும் இருந்திருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா சந்தீப்புக்கு மிகப்பெரிய டவுட்டு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா முதல் நாள் தாங்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்த கழுத்தில் எந்த ஒரு காயமும் இல்லாத பாலகிருஷ்ணாவுக்கு காயங்கள் எப்படி வந்துச்சு, அதுவும் திடீர்னு எப்படி இறப்பாரு அப்படிங்கிறது அவருக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியானதுனால கொஞ்சம் கூட யோசிக்காமல் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு. அக்கம் பக்கத்தில் உறவினர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருச்சு, அவனுக்கு ஆல்ரெடி ரொம்ப நாள் காய்ச்சலில் இறந்துட்டான், இதை ஏன்டா பெருசுப்படுத்துகிற அப்படின்னு சொன்னாலும் சந்தீப் கொஞ்சம் கூட கேட்கல. உடனே பக்கத்தில் இருக்கிற போலீஸ்காரங்களும் வர்றாங்க. வந்த உடனே இவருடைய பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி இனிஷியேட் பண்ணுறாங்க. போலீஸ் இவங்களுடைய பாடியை எடுத்துகிட்டு போய் போஸ்ட்மார்ட்டமும் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிவிட்டு அவருடைய பாடியை வாங்கி இவங்க இறுதி சடங்குக்கு இனிஷியேட்டும் பண்ணுறாங்க. இந்த நிலையில தான் சந்தீப்புக்கு தன்னுடைய தங்கச்சியான பிரதீபா மேலே மிகப்பெரிய டவுட். ஏன் அப்படின்னா தன்னுடைய கணவன் இறந்துட்டான், இருந்தாலும் அவங்களுடைய மூஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான சோகங்கள் இல்லை. அடிக்கடி ஃபோனை பார்க்குறாங்க, ஃபோனில் மெசேஜும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சந்தீப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய தங்கச்சியை கூப்பிட்டு உண்மையை சொல்லு, நீ என்ன பண்ணுன எல்லா விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும், தன்னுடைய தங்கையாகவே இருந்தாலும் நீ உண்மையை மறைச்ச அப்படின்னா கண்டிப்பாக உன்னை நான் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு சந்தீப் தன்னுடைய தங்கச்சியை கேட்குறாரு. பிரதீமா என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை நம்ம உண்மையை சொல்லிட்டோம் அப்படின்னா தன்னுடைய அண்ணன் வந்து தன்னை காப்பாற்றுவான் அப்படிங்கிற தோணியில் எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பிரதீமா சொன்ன ஒவ்வொரு விஷயமும் தன்னுடைய அண்ணனான சந்தீப்புக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா சரியாக எல்லாத்தையுமே, அதாவது இந்த பிரதீமா தான் எல்லாத்தையும் கன்வின்ஸ் பண்ணி அவங்களுடைய வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய கள்ளக்காதலான வர சொல்லிட்டு சரியாக மூணு மணிக்கு பாலகிருஷ்ணா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பிரதீமா அவருடைய காலில் ஏறி உட்காந்துருந்துருக்காங்க. தன்னுடைய கள்ளக்காதலனான திலீப் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா ஒரு தலகாணியை எடுத்து மூஞ்சில் வச்சு கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். பதினெட்டு வருஷம் ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த இந்த பிரதிமாவுக்கும் பாலகிருஷ்ணாவுக்கும் என்ன பிரச்சனை வந்துச்சு? ஆல்ரெடி இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் இருக்குது. இந்த திலீபன் எப்படி உள்ளே வந்தான் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பாலகிருஷ்ணா அப்புறம் இந்த பிரதிமா ரெண்டு பேரும் பெங்களூரில் வர்றதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் பெங்களூரில் இல்லாமல் மும்பையில் தான் இருந்திருக்காங்க. இந்த பாலகிருஷ்ணா பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்காரு. அதனால் மும்பையில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் மேனேஜராகவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த கோவிட் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வேலையும் இல்லாமல் போயிருது. உடனே அவர் தன்னுடைய சொந்த ஊரான இங்கே உடுப்பிக்கு வர ஆரம்பிக்கிறார். இங்கே வந்த உடனே ஒரு காலேஜுக்கு ஆப்போசிட்டில் கடை போட ஆரம்பிக்கிறாரு. ஏன் அப்படின்னா இவருக்கு ஆல்ரெடி கேட்ரிங் தெரிஞ்சதுனால. அந்த இடத்துல ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணாலும் இவருக்கு அந்த ஹோட்டல் மிகப்பெரிய அளவில் பிக்கப் ஆகி நிறைய வருமானம் வர ஆரம்பிக்குது. அதன் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக ஒரு வீடும் கட்ட ஆரம்பிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலகிருஷ்ணா என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய மனைவிக்கு ஒரு பியூட்டி பார்லர் வச்சு கொடுக்குறாரு. அதன் மூலியமாகவும் இவங்களுடைய ரெவன்யூ அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அதாவது தன்னுடைய அழகுல அதிகமாக கவனம் செலுத்திக்கிட்டு இருந்த இந்த பிரதிமா முக்கியமாக மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணா தன்னுடைய ஹோட்டல் பிஸ்னஸ் மேலே அதிக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா பிரதிமா மொபைலில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக அவங்க அழகு மேலேயும். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இவங்க ரீல்ஸ் வீடியோ போடுறதும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட இவங்க சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த டைமில் இன்ஸ்டாகிராம் மூலியமாக வெறும் ஹாய் ஹலோ அப்படின்னு ஆரம்பித்த அந்த ரிலேஷன்ஷிப் தான் திலீப்பனுக்கும் இந்த பிரதிமாவுக்கும் மிகப்பெரிய கள்ளக்காதலாக மாற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பல நாட்கள் வந்து தனிமையாக சந்தித்து அவங்களுடைய காதலை வளர்த்துருந்துருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணாவுக்கு தெரியவும் வந்துச்சு. பாலகிருஷ்ணா பலமுறை கண்டிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அதன் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சொசைட்டியில் அவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருந்திருக்கு. இந்த நிலையில தான் இந்த விஷயம் எல்லாத்தையுமே தன்னுடைய மச்சானான சந்தீப் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா சந்தீப்பும் பாலகிருஷ்ணாவும் வெறும் மச்சான் மாமா மட்டும் கிடையாது, நல்ல ஃப்ரெண்டாகவும் இருந்திருக்காங்க. உடனே தன்னுடைய மச்சானுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்ற உடனே தன்னுடைய தங்கையையும் இந்த சந்தீப் கண்டிக்க தான் செஞ்சுருக்காரு. ஆனாலும் இந்த பிரதிமா வந்துக்கிட்டு தன்னுடைய கணவன் பேச்சையும் கேட்கல, தன்னுடைய அண்ணனுடைய பேச்சையும் கேட்கல. இந்த டைமில் தான் இந்த திலீப் அண்டு பிரதிமா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்கவான பிளான் போடுறாங்க. அதாவது தனக்கு இடைஞ்சலாக யார் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாலகிருஷ்ணா இருக்கிறாரு. ஸோ இவரை நம்ம கொண்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற கோணத்தில் இவங்க ஒரு பிளான் போடுறாங்க. ஆனால் அந்த டைமில் இவங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா திடீர்னு இவங்களை நம்ம கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மற்றவங்களுக்கு நம்ம மேலே டவுட் வரும். ஸோ நம்ம மெல்ல மெல்ல கொல்லலாம் அப்படிங்கிற கோணத்தில் தான் இவங்க ஸ்லோ பாய்சனை இந்த பாலகிருஷ்ணாவோட சாப்பாட்டில் தொடர்ந்து கலக்கிட்டு கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுதான் கடந்த ஒரு ஏழு எட்டு மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா பாலகிருஷ்ணாவுக்கு தொடர்ந்து காய்ச்சல் வர ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா இவன் தொடர்ந்து சிக்னால செத்துட்டான் அப்படிங்கிற ஒரு பின்பத்தை வந்து உருவாக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கை கொடுக்கல. இவங்க கொஞ்சம் வசதியானவங்க இருந்ததுனால பல ஹாஸ்பிட்டலுக்கு போய் தொடர்ந்து பாலகிருஷ்ணாவை காப்பாற்றவும் செஞ்சுருக்காங்க. இதனால் கடுப்பான பிரதிமா அவருடைய காதலனான திலீப் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. ஸோ கண்டிப்பாக இவரை நம்ம முடிச்சு கட்டிடணும் அப்படின்னு தான் சரியாக அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வீட்டுக்கு வரவழைக்கப்பட்ட, அதாவது நல்லா குணமாகி வீட்டுக்கு வந்த தன்னுடைய கணவனான பாலகிருஷ்ணாவை திலீப்பன் கூட சேர்ந்து கொல்லலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் தான் சரியாக அக்டோபர் இருபதாம் தேதி காலையிலேயேவும் இந்த திலீப்பனை வர சொல்லியிருக்காங்க. சரியாக மூணு மணிக்கு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த பாலகிருஷ்ணாவை கொலையும் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்த சந்தீப் கிளப்பரான ஒரு விஷயத்தை பண்ணிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா தன்னுடைய தங்கை சொன்ன எல்லா விஷயத்தையும் அவருடைய மொபைலில் வந்து வாக்குமூலம் மாதிரி ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. உடனே இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துருக்காரு. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காமல் போலீஸ் இந்த பிரதிமாவையும் அவருடைய கள்ளக்காதலான இந்த திலீப்பனையும் கைது செஞ்சுட்டாங்க. என்னதான் தன்னுடைய தங்கச்சி தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் உயிருக்கும் உயிராக ப நண்பனாக பழகிட்டு இருந்த தன்னுடைய மச்சானுடைய சாவுக்கு நீதி வேணும் அப்படின்னு இவர் பண்ண இந்த விஷயம் கண்டிப்பாகவே அந்த ஏரியா மக்களால் மட்டும் கிடையாது, எல்லாராலையும் பாராட்டப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரதிமா, இந்த கள்ளக்காதலன் திலீபன் ரெண்டு பேருமே சிறைக்கு இருக்க சிறைக்குள்ளே இருக்காங்க. அதாவது கம்பிக்கு பின்னாடி இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு தக்க தண்டனை கொடுக்கணும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு கள்ளக்காதலில் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை எதிர்பார்க்காத ஒரு கள்ளக்காதலில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போலீஸ் இல்லை ஏதாவது ஒரு க்ரைமில் போய் முடியும். கடைசியில் போலீஸ் உங்களை தூக்கிட்டு போய் உள்ளே வச்சுருவாங்க. ஸோ எப்பயுமே முடிஞ்ச அளவுக்கு ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கோங்க. பணம் அதிகமாச்சு அப்படின்னா அந்த பணத்தை வச்சு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.